வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முதல் முறையாக விஜய் டிவியில் பக்தி சூப்பர் சிங்கர்னு ஒரு புது ஷோவை ஆரம்பித்து அதுவும் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பாயிருக்கு. இதில் ஃபைனலிஸ்ட்டாக 6 பேர் கண்டஸ்டண்ட்டாக கலந்துருந்தாங்க. இந்த பக்தி சூப்பர் சிங்கரில் கிராண்ட் ஃபினாலில் எல்லாருமே ரொம்பவும் சூப்பராக பாடியிருந்தாலுமே ஆரம்பத்திலிருந்து சங்கதி ஸ்பெஷலிஸ்ட்டாக எல்லோர் மனதிலையுமே நீங்கா இடம் பிடிச்ச பலரால் ரொம்பவும் போற்றப்பட்ட ஒரு சூப்பர் சிங்கராக இருந்தவர் தான் shravan அவர்கள். ஆரம்பத்துலேருந்தே ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு இருந்த இவர் தான் பக்தி சூப்பர் சிங்கர் ஓட கிராண்ட் ஃபினாலையும் டைட்டில் வின்னிங் பெற்றிருக்காரு. shravan அவர்கள் டைட்டில் வின்னராக மட்டும் இல்லாமல் அவருக்கு ட்ராஃபியும் கொடுக்கப்பட்டுச்சு. அதே போல் 3 லட்ச ரூபாய் பரிசு தொகையுமே கிடச்சிருக்கு. shravan அவர்களுக்கு இப்போது பல பிரபலங்களும் ரசிகர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. தமிழ் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களுமே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். shravan அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஆல்பம் சாங் மட்டுமே தான் பாடியிருக்காரு. நானும் என் RX 100ன்ற ஒரு வீடியோ ஆல்பம்க்கு பாட்டு மட்டும்தான் பாடியிருக்காரு. இனி வரும் காலங்களில் பல பின்னணி பாடல்கள், பக்தி பாடல்களில் இவர்கிட்டிருந்து நம்ம எதிர்பார்க்கலாம்னு இந்த டைட்டில் வின்னிங் மூலமாக தெரிஞ்சிருக்கு. shravan அவர்களோட வெற்றி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு மறக்காமல் வாழ்த்துக்களையுமே சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.